Indraiya News channel நண்பர்களுக்கு வணக்கம். நண்பர்களே, நமது இராணுவத்துறையானது உலகத்தில் மற்ற நாடுகளை விட மிக அதிக அளவில் புதிய புதிய தொழில்நுட்பங்களை கண்டுபிடிப்பதில் மிக தீவிரமாக ஈடுபட்டு வருகிறது. நண்பர்களே, கடந்த ஒரு மாதத்தில் பார்த்தீர்களானால் சுமார் 3 முக்கியமான மிசைல்களை இந்தியா சோதனை செய்துள்ளது. நேற்று வெள்ளிக்கிழமை 13/12/2024 அன்று இந்தியா மிக முக்கியமான ஒரு சோதனை ஒன்றினை செய்துள்ளது. நண்பர்களே, எதிரி நாடுகளை தாக்கும்போது விமானத்தின் மூலம், போர் விமானத்தின் மூலம் சென்று தாக்கும்போது பல வகையான மிசைல்களையும் ஏவுகணைகளையும் குண்டுகளையும் வெடிகுண்டுகளையும் பயன்படுத்துவது வழக்கம். இந்த மிசைல்களில் பல வகையான மிசைல்கள் உள்ளன என்பது உங்களுக்கு தெரியும் நண்பர்களே. குறுகிய தொலைவில் சென்று தாக்கக்கூடிய ஷார்ட் ரேஞ்ச் மிசைல்கள், ஓரளவுக்கு அதிகமான தொலைவில் சென்று தாக்கக்கூடிய மீடியம் ரேஞ்ச் மிசைல்கள் மற்றும் அதிக தொலைவிற்கு சென்று தாக்கக்கூடிய லாங் ரேஞ்ச் மிசைல்கள் என 3 வகை தொலைவினை அடிப்படையாக கொண்ட மிசைல் உள்ளன நண்பர்களே. கிரவுண்டு டு கிரவுண்ட், தரையிலிருந்து அடுத்த நாட்டின் தரை இலக்குகளை தாக்கக்கூடியது சர்ஃபேஸ் டு சர்ஃபேஸ் மிசைல் என்று கூறுவார்கள். சர்ஃபேஸ் டு ஏர் மிசைல் என்று கூறுவார்கள். தரையிலிருந்து வான்வெளியில் சென்று தாக்கக்கூடியது, வானில் உள்ள இலக்கினை தாக்கக்கூடியது. அதே போன்று ஏர் டு ஏர் மிசைல், வானிலிருந்து வானில் உள்ள இலக்குகளை தாக்கக்கூடியது. Sea to air missile, sea to ground missile என பல வகையான மிசைல்கள் உள்ளன நண்பர்களே. நம்மிடம் அனைத்து வகையான மிசைல்கள் இருந்தாலுமே இவற்றின் தரத்தை நாம் தொடர்ந்து மேம்படுத்தி கொண்டே வருகிறோம். எதிர்நாட்டு விமானம் நம் நாட்டிற்கு உள்ளே வந்துவிட்டால் நமது விமானம் உள்ளே சென்று மிக மிக குறைந்த தொலைவில் இருக்கக்கூடிய அந்த எதிர்நாட்டு விமானத்தை, எதிர்நாட்டிலிருந்து வரக்கூடிய மிசைலை அல்லது எதிர்நாட்டிலிருந்து வரக்கூடிய ட்ரோன்களை உடனடியாக தாக்க வேண்டும். குறுகிய தொலைவான மிசைல்கள் தேவைப்படுகின்றன. நம்மிடம் ஆஸ்திரா என்று சொல்லக்கூடிய மிசைல் உள்ளது. இது 100 முதல் 110 கிலோமீட்டர் வரை இருக்கக்கூடிய இலக்கினை விமானத்திலிருந்து அந்த இலக்கினை தாக்கி அழிக்கக்கூடிய மிசைல் நண்பர்களே. இதுபோன்று advanced medium range air to air missile என்றும் குறுகிய தொலைவில் விட சற்று அதிகமான தொலைவில் வரக்கூடிய மிசைல்களை தாக்கி அழிப்பதற்கும் மிசைல்கள் தேவைப்படுகின்றன. அதே போன்று long range air to air மிசைலும் நமக்கு தேவைப்படுகின்றன நண்பர்களே. உதாரணமாக பாகிஸ்தானின் எல்லையில் அந்த நாட்டு விமானம் கிளம்பிவிட்டால் நாம் நமது நாட்டிலிருந்து வெகு தொலைவிலிருந்து அந்த விமானத்தை தாக்க வேண்டும். அதற்கு குறைந்தது 300 முதல் 350 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஏர் டு ஏர் மிசைல், வான்வெளியிலிருந்து வான்வெளியாக வரக்கூடிய இலக்கில் தாக்கக்கூடிய மிசைல் நமக்கு தேவைப்படுகிறது நண்பர்களே. இந்த வகையான மிசைல் தற்போது நம்மிடம் இல்லை, ஆனால் மிக விரைவில் தயாரிக்கப்பட உள்ளது நண்பர்களே. ஏனென்றால் நாம் நேற்று ஒரு முக்கியமான தொழில்நுட்பத்தை நாம் மூன்றாவது முறையாக சோதனை செய்து வெற்றிகரமாக 100க்கு 100% அளவில் சாதனையாக இருந்தது என்று அறிக்கைகள் கூறுகின்றன. Solid fuel ducted ramjet engine technology என்று கூறுகிறார்கள்.
SFDR என்று சொல்லக்கூடிய solid fuel ducted ramjet engine technology மூலம் நேற்று மூன்றாவது முறையாக நமது இந்தியா மிசைல் ஒன்றினை சோதனை செய்தது நண்பர்களே. மூன்று வகையான மிசைல்கள் சோதனை செய்யப்பட்டன. இதுதான் ராம்ஜெட் என்ஜின். இந்த ராம்ஜெட் என்ஜினானது வேகமாக மிசைல் செல்லும்போது காற்றினை உள்ளே இழுத்து ஒரு குறுகிய துளை வழியாக செலுத்தப்பட்டு அங்கு எரிக்கப்படும். எரிக்கப்படும் பொழுது அது திட எரிபொருளை எடுத்துக்கொண்டு மிக வேகமாக மிசைல் செல்லக்கூடும் நண்பர்களே. அதன் வேகம் அதிகரிக்கக்கூடும், தொலைவும் அதிகரிக்கக்கூடும் நண்பர்களே. இவ்வாறு ராம்ஜெட் என்ஜின் மூலம் சோதனை செய்யப்பட்ட இந்த மிசைல் குறிப்பிட்ட இலக்கினை, வான்வெளியில் உள்ள இலக்கினை மிக துரிதமாக சென்று தாக்கியதாக கூறப்படுகிறது. திட எரிபொருள் நிரப்பப்பட்ட ராம்ஜெட் என்ஜின் இணைக்கப்பட்ட மிசைல் சிஸ்டம் என்று இதன் பெயர். அதாவது குறுகிய தொலைவில் இருக்கக்கூடிய நம்முடைய ஆஸ்ட்ரா என்ற இந்த மிசைலை மீடியம் ரேஞ்ச் மிசைலாகவும் லாங் ரேஞ்ச் ஏர் டு ஏர் மிசைலாகவும் நாம் தயாரிக்கப்பட வேண்டியுள்ளது. இந்தியாவான மிசைல்களை ஒரு குறிப்பிட்ட நாடுகள் மட்டுமே உலகத்தில் வைத்துள்ளன. அமெரிக்கா, ரஷ்யா, சீனா ஆகிய நாடுகள் மட்டுமே இந்த long range air to air missile, அதாவது வெகு தொலைவில் வரக்கூடிய விமானம், மிசைல்கள் மற்றும் ட்ரோன்களை தாக்கி அழிக்கக்கூடிய வகையிலான மிசைல் தான் நாம் long range air to air missile என்று கூறுகிறோம் நண்பர்களே. இவற்றை நாம் ஒரு விமானத்திலிருந்து ஏவி தாக்க முடியும். ஆகவே தற்போது நமது மிசைலில் சாலிட் எரிபொருள் அல்லது திரவ எரிபொருள் நிரப்புவதற்கு பதிலாக அந்த எரிபொருளுடன் ராம்ஜெட் என்ஜின் ஒன்றையும் இணைத்து விடுகிறார்கள் நண்பர்களே. இந்த ராம்ஜெட் என்ஜின் என்பது மிசைல் சென்று கொண்டிருக்கும் போது எதிரில் வரக்கூடிய காற்றினை உள்ளே அதிகமாக இழுத்து அவற்றை மிக குறைந்த அளவில் அதிக வேகத்துடன் கம்பஷன் எரிபொருள் எரிக்கப்படக்கூடிய இடத்திற்கு காற்றானது அதிக வேகத்தில் செல்லும். அங்கே பிரஷர் அதிகமானவுடன் மிசைலில் நிரப்பப்பட்டுள்ள திட எரிபொருளை எரியச் செய்து உடனடியாக இந்த மிசைல் மிக அதிகமான வேகத்தில் செல்லும் நண்பர்களே. ராம்ஜெட் பொருத்தப்பட்ட மிசைலை நாம் முதலில் ஒரு ராக்கெட் மூலம் மேலே செலுத்த வேண்டும். செலுத்திய பின் அந்த ராம்ஜெட் என்ஜின் காற்றினை இழுத்து அதில் உள்ள எரிபொருள் எரிக்கப்பட்டவுடன் இந்த ராம்ஜெட் என்ஜின் தானாகவே வான்வெளியில் உள்ள காற்றினை எடுத்துக்கொண்டு இந்த மிசைலை மிக அதிகமான வேகத்தில் மணிக்கு 4 மாக் என்ற அளவில், அதாவது ஒளியின் வேகத்தை விட 4 மடங்கு வேகத்தில் இந்த மிசைல்கள் செல்லும் நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் இவற்றின் வேகமும் அதிகரிப்பதோடு தொலைவும் அதிகரிக்கும். 300 கிலோமீட்டர் முதல் 400 கிலோமீட்டர் வரை இந்த ராம்ஜெட் என்ஜின் பொருத்தப்பட்ட திட பொருள் நிரப்பப்பட்ட இந்த மிசைலானது சுமார் 400 கிலோமீட்டர் வரை சென்று தாக்கக்கூடியது. ஆகவே நாம் ஏர் டு ஏர் என்ற வகையில் செல்லும்போது 350-400 கிலோமீட்டர் தொலைவிற்கு மாக் 3 அல்லது மாக் 4 வேகத்தில் செல்லக்கூடிய மிசைலை உருவாக்குவதற்கு இந்த திடப்பொருள் நிரப்பப்பட்ட ராம்ஜெட் என்ஜினை வைத்து நாம் மிசைலை அனுப்ப வேண்டியுள்ளது நண்பர்களே. நண்பர்களே, மிசைல் என்பது ராக்கெட் மூலம் செல்லக்கூடியது. இந்த ராக்கெட் பல வகை ராக்கெட்டுகள் உள்ளன. இந்த ராக்கெட்டில் திடப்பொருளும் நிரப்பப்படலாம், திரவப்பொருளும் நிரப்பப்படலாம், அல்லது திடப்பொருள் அதற்கு அடுத்தபடியான கட்டத்தில் திரவப்பொருள் என மாறி மாறி first stage, second stage, third stage என்ற வகையில் ராக்கெட்டுகள் அமையும். இவற்றின் முனையில் நாம் என்ன பொருத்துகின்றோமோ, ஒருவேளை சேட்டலைட்டை பொறுத்துவிட்டால், செயற்கைக்கோளை பொறுத்துவிட்டால் அது ஒரு குறிப்பிட்ட தொலைவுக்கு சென்று அந்த செயற்கைக்கோளை நிலைநிறுத்தி அது எரிந்து சாம்பலாகிவிடும். அல்லது கப்பலில் இதை பொருத்தியிருந்தால் இது ப்ரொப்பல்சன் சிஸ்டத்தின் மூலம் கடல் நீரிலே வேகமாக சென்று எதிரின் கப்பலை தாக்கும். இதற்கு டார்பிடோ என்று நாம் கூறுகிறோம். இவற்றில் நாம் தாக்கும் ஆயுதத்தை பொறுத்துவிட்டால், வார்ஹெட்டை பொறுத்துவிட்டால் அவற்றை நாம் மிசைல் என்று கூறுகிறோம் நண்பர்களே. நம்மிடம் உள்ள இந்த ஆஸ்ட்ரா என்று சொல்லக்கூடிய குறைந்த தொலைவில் வான்வெளியிலிருந்து வான்வெளியில் வரக்கூடிய இலக்குகளை தாக்கக்கூடிய இந்த மிசைல் மிகவும் விரைவில் அதிக தொலைவிற்கு செல்லக்கூடிய 300 முதல் 350 400 கிலோமீட்டருக்கு தொலைவிற்கு சென்று இலக்குகளை தாக்கக்கூடிய அளவிற்கான மிசைல்கள் மிக விரைவில் தயாரிக்கப்பட்டுவிடும் நண்பர்களே. ஆகவே நம்மிடம் தற்போது குறுகிய தொலைவில் தாக்கக்கூடிய ஏர் டு ஏர் மிசைல்களும் வெளியிலிருந்து வாங்கப்பட்ட குறைந்த தொலைவில் மீடியம் ரேஞ்சில் சென்று தாக்கப்பட்ட மிசைலும் நம்மிடம் உள்ள நண்பர்களே. பாகிஸ்தான் Aim 120 என்ற அமெரிக்காவிடமிருந்து வாங்கப்பட்ட குறுகிய தொலைவில் தாக்கக்கூடிய ஏர் டு ஏர் மிசைலை வைத்துள்ளது நண்பர்களே. China
PL 12 என்ற
குறுகிய தொலைவிலான ஏர் டு ஏர் மிசைலை வைத்துள்ளது. 100 கிலோமீட்டர் வரை சென்று தாக்கக்கூடியது. அதற்கு அடுத்தபடியாக
PL 15 என்ற
Air to air missile China வைத்துள்ளது. இது 200 கிலோமீட்டர் தொலைவு வரை சென்று வான்வெளியில் வரக்கூடிய இலக்குகளை தாக்கக்கூடியது. அதே போன்று PL 21 என்ற மிசைலை வைத்துள்ளது. இது 300 கிலோமீட்டர் வரையிலும், PL 17 என்று சொல்லக்கூடிய மிசைலானது 400 கிலோமீட்டர் வரை சென்று எதிரில் வரக்கூடிய இலக்கினை வான்வெளியிலிருந்து தாக்கக்கூடிய வகையில் அதை மிசைலை ஏற்கனவே தயார் செய்து வைத்துள்ளது நண்பர்களே. ரஷ்யா R32 என்ற short range air to air மிசைலும், R33 என்ற மீடியம் ரேஞ்ச் மிசைலும், R37 என்று சொல்லக்கூடிய 350 முதல் 400 கிலோமீட்டர் வரை சென்று தாக்கக்கூடிய ஏர் டு ஏர் மிசைலை வைத்துள்ள நண்பர்களே. அமெரிக்கா இந்த வகையில் மீடியம் ரேஞ்ச் மிசைலை மட்டும் ஓரளவுக்கு வைத்துள்ளது. எய்ம் என்று சொல்லக்கூடிய Aim 120 என்று சொல்லக்கூடிய 140 கிலோமீட்டர் வரை சென்று தாக்கக்கூடிய ஏர் டு ஏர் மிசைலை அமெரிக்கா வைத்துள்ளது. தற்போது Aim 174 என்று சொல்லக்கூடிய லாங் ரேஞ்ச் மிசைலை தயாரித்து முடிக்கும் நிலையில் உள்ள நண்பர்களே அமெரிக்கா. ஆகவே இந்தியா தற்போது இந்த மூன்று நாடுகளுடன் தொழில்நுட்பத்தில் முன்னேறி நாம் உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட திடப்பொருள் நிரப்பப்பட்ட ராம்ஜெட் என்ஜின் மூலம் இவற்றை நாம் நமது மிசைலின் தொலைவினையும் வேகத்தையும் அதிகரிக்க உள்ளோம். நண்பர்களே, நம்மிடம் ஸ்கேம்ஜெட் என்ஜினும் உள்ளன. அதற்கு அடுத்தபடியானது இதை வைத்து 500-1000 கிலோமீட்டர் தொலைவிலான மிசைல்களையும் நாம் தயாரிக்கக்கூடிய திறமை நம்மிடம் உள்ளது. நண்பர்களே, இந்த ஒரு மாதத்தில் நாம் ஹைப்பர்சோனிக் மிசைலை நவம்பர் 16ஆம் தேதி நாம் சோதனை செய்து வெற்றிகரமாக சாதனை அடைந்தோம். அதே போன்று K4 என்ற நீர்மூழ்கி கப்பலிலிருந்து 3500 கிலோமீட்டர் வரை சென்று இலக்கினை தாக்கக்கூடிய மிசைலையும் நாம் வெற்றிகரமாக சோதனை செய்தோம். தற்போது வான்வெளியிலிருந்து வான்வெளியில் வரக்கூடிய இலக்குகளை தாக்கக்கூடிய 300 முதல் 350 கிலோமீட்டர் தொலைவில் வரக்கூடிய இலக்குகளை தாக்கக்கூடிய மிசைல்களை தயாரிப்பதற்கான தொழில்நுட்பத்தையும் நாம் மூன்றாவது முறையாக தற்போது வெற்றிகரமாக சோதனை செய்து முடித்துள்ளோம். நண்பர்களே, இதுபோன்று இராணுவத்துறையில் ஒவ்வொரு கட்டத்திலும் அனைத்து வகையான ஆயுதங்களும் நமது உள்நாட்டிலேயே தயாரிக்கும் அளவில் அதற்கான தொழில்நுட்பங்கள் மிக வேகமாக கண்டுபிடிக்கப்பட்டு இந்தியா உலகத்தில் மற்ற நாடுகளுடன் சேர்ந்து போட்டி போட்டுக்கொண்டு அதிக உயரத்தில் பறந்து வருகிறது. நண்பர்களே, இத்துடன் Indraiya News இந்த வீடியோ செய்தியை முடித்துக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.